வணக்கம் friends, welcome to Erode to Muscat channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான egg masala தான் செய்ய போகிறோம். இது கேப்சிகம், ஆனியன், egg, டொமேட்டோ இதெல்லாம் தான் சேர்த்து செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது ரைஸுக்கு, சப்பாத்திக்கு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். தோசைக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். இது வந்து பேச்சுலர்ஸும் சுலபமாக செய்யக்கூடியது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட முழு ஆதரவை தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பில் பேனை வச்சு எண்ணெய் தேவையான அளவு அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி கேப்சிகம் ஒரு பாதி கேப்சிகமை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி ஃபஸ்ட்டு லைட்டாக வணக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் வணக்குங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி இந்த மாதிரி இதெல்லாம் பிரித்து போடுங்க. இதையும் ஒரு 2 நிமிஷம் டு 3 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் கேப்சிகமும் நல்லா வதங்கி வரணும். இந்த கேப்சிகமோட பச்சை வாசனை போக வரை இந்த மாதிரி வணக்கி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதே பேனில் கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி அதில் போட்டு வதக்கி விட்டுருவோம். இதுக்கும் எண்ணெய் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டு ஊற்றிக்குங்க. ஆல்ரெடி அதில் எண்ணெய் இருக்கிறனால ஓரளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டு நல்லா பச்சை வாசனை போக வரையும் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறின பின்ன பச்சை வாசனை போன பின்னாடி இது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு. காஷ்மீரி மிளகாய்த்தூள் நம்ம கலருக்கோசரம் தான் போடுறோம், அதில் காரம் இருக்காது. இதை போட்டு நல்லா ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. ஓரளவுக்கு பச்சை வாசனை போயிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு தக்காளியை நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி போட்டிருக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன தக்காளி இருந்துச்சுன்னா 2 அல்லது 3 சேர்த்திக்குங்க. இது வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஆகும். நல்லா தக்காளி கொதித்து வரட்டும். கொதித்து வந்த பின்னாடி சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், சிக்கன் மசாலா வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா இருந்துச்சுன்னா 1.5 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1.5 டீஸ்பூன், இது கூட கரம் மசாலா 1/2 டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க.
இது கூட நாங்கள் ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்கிறோம் egg. அந்த egg இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வெட்டி இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வெந்துடணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி இந்த மாதிரி செய்யுங்க. முட்டையை இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. ஸ்லோவாக அந்த மசாலாவெல்லாம் எடுத்து முட்டை மேலே அப்ளை பண்ணி விடுங்க. இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு 50 ml தண்ணி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். முட்டையை இந்த மாதிரி கிளறி விடுங்க. ஏன்னா திருப்பினிங்கன்னா அந்த மஞ்சக்கரு உடையறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி போடுறப்ப அந்த மஞ்சக்கருக்குள்ளே உங்களுக்கு அந்த மசாலாவோட டேஸ்ட் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போது ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகமையும் ஆனியனையும் சேர்த்தி மெதுவாக அதே மாதிரி கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் கேப்சிகமும் நிறையா வேணும்னா இன்னும் நிறையா சேர்த்திக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். ஃபைனலாக என்ன பண்ணலான்னா, உங்கள் வீட்டில் கஸ்தூரி மெத்தி இருந்துச்சுன்னா எடுத்து கையில் நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி தூவி விட்டு இறக்கி விட்டுருங்க.